செல்வேந்திரன் கிட்டத்தட்ட நான் சொல்ல விரும்பின சில விஷயங்களை கவர் பண்ணிட்டாரு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாக பேசுகிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் ஆசிரியரும் வழிகாட்டியுமான நாஞ்சில் சார் அவர்களை வணங்கிக் கொள்கிறேன். பி கிருஷ்ணனுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெருவலுக்கும் நண்பர் செல்வேந்திரனுக்கும் எனது வணக்கங்கள். கேட்குதா? கேட்கல இல்லை. நண்பரும் எனது டார்லிங்குமான இசைக்கு எனது வாழ்த்துக்கள். நான் வந்து ஒரு ஒரு ரசிகன், இசையனோட கவிதைகளுக்கான ஒரு ரசிகன் வேணால் சொல்லிக்கலாம். அவருடைய லட்சோப லட்சம் ரசிகர்களில் ஒரு தலது ஆயிரக்கணக்கான ரசிகர்கள்னு வச்சுக்கலாம், ஆயிரக்கணக்கான ரசிகர்கள்னு வச்சுக்கலாம். அதில் ஒருத்தனாக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இசையினுடைய இல்லை, அது நிஜமாகவே இப்போது எனக்கு தெரிஞ்சு இப்போது சச்சினுக்கு அப்புறம் கோலிங்கிற மாதிரி மனுஷ்க்கு அப்புறம் வந்து அவ்வளவு அந்த இடத்த அடைய தகுதியான ஒருத்தர் வந்து இசைதான் இருக்கார் கவிதையில். இந்த இந்த நிகழ்வுக்காக நான் இந்த முழு தொகுப்பை எடுத்து மறுபடியும் வாசிக்க ஆரம்பித்தேன். தொடர்ந்து இசையோட கவிதைகள் வழியாக தான் எனக்கு என்னோட நான் கவிதைகள்லாம் எழுதுறது முன்னாடியே வந்து இசை எனக்கு அவ்வளோ ஆதர்சம். இந்த முழு தொகுப்பு எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த ஸ்டிக்கி நோட் எடுத்து நல்ல கவிதைகள், எனக்கு பிடிச்ச கவிதைகள் எல்லாம் வந்து ஒட்டிகிட்டு இருந்தேன். என்கிட்ட ஒரு ஸ்டிக்கி இது இருந்துச்சு, அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கும் இல்லையா, கிட்டத்தட்ட அதில் ஒரு நூறு இருந்திருக்கும். கிட்டத்தட்ட நான் எண்பதுக்கு மேலே இதில் ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அது தேவையில்லாத ஒரு வேலைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு முழு தொகுப்பில் ஏதோ தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதை தொகுப்பில் வந்து இவ்வளவு நல்ல கவிதைகள் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஒரு முழு தொகுப்பில் இவ்வளவு நல்ல கவிதைகள், நான் சும்மா சொல்ல, நான் இப்போ ரேண்டமாக இதில் ஒரு பேஜை ஓப்பன் பண்ணி வாசிக்கிறேன்னா அதில் கண்டிப்பாக ஒரு சிறந்த கவிதை இருக்குங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன். இவ்வளவு நல்ல கவிதைகள் எழுதின ஒரு கவிஞன் வந்து நம்ம காலகட்டத்தில் இருக்கிறாங்கிறது வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்னு நினைக்கிறேன் நான். இதில் வந்து நீங்கள் இன்றைக்கும் அதிகமாக வாசிக்கப்பட படுற, அதிகமாக பகிரப்படுற, அதிகமாக கொஞ்சப்படுற ஒரு க கவிஞன்னா அது வந்து எனக்கு தெரிஞ்ச நவீன காலகட்டத்தினுடைய கவிஞர்களை வந்து அது இசை தான், சந்தேகமே இல்லை இல்லாமல். இதுக்கு இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைத்தளங்களாகட்டு, நண்பர்களோட பேசும்போது, இலக்கிய வட்டத்துக்குள்ளே பேசும்போதும் இசை கவிதைகளோட கோட் பண்ணாமல் நாங்கள் இருந்ததே இல்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இதில் அவர் ப்ரெசன்ட் பண்ணுற விதமாக, அது மொழியா அல்லது வந்து மொழியின் மொழி அவர் அவர் இதை எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதான் வந்து ஒரு கவிதையை எப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து அதை நிகழ்த்துறாரா அப்படிங்கிறது ஒரு அப்படின்னு யோசிச்சாச்சுன்னா, மொழிங்கிறது என்னது, மொழி அப்படிங்கிறது வந்து அவர் எங்கேருந்து அதை கொண்டு வர்றாரு அப்படின்னு யோசிச்சா அது அதனுடைய சொற்சேர்க்கையா அல்லது வந்து அந்த துவனியா, அதை சங்க இலக்கியங்கள்ல இருந்தோ அவரோட இருக்கக்கூடிய பயிற்சியா அப்படின்னு கேட்டால் எல்லாமும் தான். ஆனால் அதையும் தாண்டி ஒன்று இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஒரு புத்தம் புதிய ஒரு தன்மை ஒன்று இருக்குது. அவரோட மொழியை உபயோகிக்கிற விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய புதுமை வந்து இசையனோட கவிதைகள் எப்பவுமே இருக்குது. அந்த புதுமை அப்படிங்கிறது வந்து நம்ம நான் என்னன்னு சொல்லுவேன்னா, அந்த புதுமையை தேர்ந்தெடுக்கிறது எது, அந்த புதுமையை வரையறை செய்கிறது எது அப்படின்னு யோசிச்சாச்சுன்னா, அந்த புதுமையை வரையறை செய்யறது வந்து காலம் தான் நினைக்கிறேன். இந்த காலத்தை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய, இந்த காலத்தை பிரதிபலிக்கிற ஒருத்தனாக இருக்க போய் தான் அது அந்த புதுமை வந்து அங்கே கவிஞர்கிட்ட நிகழுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது சொல்லப்போனால் ஆரம்ப காலகட்டத்தில் இசையினுடைய சில கவிதைகளை வாசிக்கும் போது வந்து ரொம்ப சில டைமில் கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணி எழுதிட்டான்டா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து அந்த பொறாமைகிட்ட இறக்க இறக்கத்தோடு தான் இருக்கேன் சேர்ந்த பொறாமைகிட்ட இன்னும் அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் வந்து உண்மையாக யோசிச்சு பார்த்தா அது அப்படி இல்லை. ஒரு கவிஞன் அப்படிங்கிறவன் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஆள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த கவிஞன் அப்படிங்கிற ஒரு மாபெரும் உருவத்தினுடைய இந்த வயது தான் இசை அல்லது சபரிநாதன் அல்லது போகன் அல்லது மதார், நான் யாரை வேணாலும் சொல்லலாம். இந்த காலகட்டத்தினுடைய வயதாக தான் இருக்கும் அந்த கவிஞனுடைய இந்த வயது தான் நாங்கள், அப்படிதான் நான் நினைக்கிறேன். இசை வேறு நான் வேறு இல்லை அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்தேன். இசையினுடைய கவிதையில் வாசிக்கும்போது நான் தான் எழுதினேன் அதை அப்படிங்கிற ஒரு பெரிய பூரிப்பு வந்து எனக்கு ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே வர ஆரம்பிச்சது. அப்படிதான் நினைக்கிறேன். அல்லது இப்படி சொல்லலாம், அப்புறம் ஏன் வந்து வெவ்வேறு விதமாக இருக்கு அப்படின்னு பார்த்தா வேணா இப்படி சொல்லிக்கலாம், வெவ்வேறு குணாதிசயங்கள்னு சொல்லிக்கலாம். அந்த கவிஞனுடைய வெவ்வேறு குணாதிசயங்களாக வந்து நாங்கள் இருக்கிறோம், வெவ்வேறு கேரக்டர்ஸாக இருக்கோம்னு சொல்லலாம். அதனால சதீஷ்ட இருக்கக்கூடிய கொந்தளிப்பு ஏன் இசைட்ட இல்லை, மதார்ட்ட இருக்கக்கூடிய வேற ஒரு அமைதியான தன்மை ஏன் இல்லை, ஒரு குழந்தைத்தனம் ஏன் இல்லை அப்படின்னு மாற்றி அது ஒரு ஒரு தன்மை தான் நினைக்கிறேன். அந்த கவிஞனுடைய வே அவன் இப்படி வெளிப்படுத்துறான், இவன் வழியாக இப்படி வெளிப்படுத்துறான் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. அப்போ அந்த காலம் தேர்ந்தெடுக்குது இல்லையா, அந்த ஒரு கவிஞனை வந்து எப்படி தேர்ந்தெடுக்குது அப்படின்னு பார்த்தா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து அவன் தன்னை தயார்படுத்திக்க வேண்டியிருக்கு, அவன் காலத்துல முன் வந்து நிற்க வேண்டியிருக்கு. இப்போ ஒரு ஒரு கவிஞனோ ஒரு இலக்கியவாதோ ஏன் தொடர்ந்து வாசிப்பில் ஈடுபட்டு, நான் உதாரணத்துக்கு இப்படி சொல்றேனே, ஒரு கவித்துவமான ஒரு ஒரு தருணம் இருக்கு, ஒரு ரொம்ப கவித்துவமான ஒரு தருணத்தை வந்து நீங்க பாக்குறீங்க. யாரோ ஒருத்தர் இலக்கிய பயிற்சி இல்லாதவங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து அதை எழுதுறாரு, ரொம்ப உள்ளார்ந்து அதை உண்மையாக தான் அதை வந்து அவர் அனுபவிக்கிறார். அந்த கவித்துவ தருணத்தை அதை வந்து அவர் எழுதுறாரு, அதை வந்து ப்ரெசென்ட் பண்றாரு. அது ஏன் வந்து ஒரு நவீன கவிதையா அது ஒரு கவிதையா ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்னா, அவர் ஏதோ ஒரு இடத்துல பின்தங்குறாரு. எதுலன்னு பார்த்தா மொழியிலேயோ அது சொல்லப்படுற விதத்திலேயோ. அதுதான் நான் காலம்ங்கிறேன். அவர் பின்னாடி நிற்கிறார். ஆனால் வந்து ஒரு கலை வந்து காலத்துல தான் வெளிப்படுது. அப்போ ஒரு தொடர்ந்து இந்த மரபில் இருக்கக்கூடிய மொழியை தெரிஞ்சுக்கிறது மூலமாக, இந்த மரபோட கவிதைகளை வாசிக்கிறது மூலமாக ஒருத்தன் வந்து தன்னை காலத்தில் வந்து முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறான். நான் ஒரு ஆவணப்படம் பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து மின்னலை பற்றினது, மின்னலை எப்படி வந்து தரையில் வந்து இறங்குது அப்படிங்கிறது, தரையை எப்படி சூஸ் பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது வந்து வெறுமனே அங்கே உயர்ந்த மரத்தை மட்டும் எடுக்கிறது இல்லை, சூஸ் பண்ணிக்கிறது இல்லை, தேர்ந்தெடுக்கிறது இல்லை. அந்த மரம் செலுத்த வேண்டியிருக்கு, கிரவுண்ட்லேருந்து அது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அங்கே நோக்கி செலுத்த வேண்டியிருக்கு, அங்கேருந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அது வழியே இறங்குது அப்படிங்கிற ஒரு ரெண்டு தன்மை இருக்கப்போ ஒரு ஒருவன் வந்து ஒரு மலை உச்சியில் தன்னை ஒரு மரமாக நீட்டி கொண்டு போகிற அளவுக்கு மொழியிலையும் கவிதையிலையும் பயிற்சி பெற்றவனாக இருந்து மட்டும் போராது. ஒரு பயிற்சி பயிற்சி வழியாக கவிதை வந்துருமா அப்படின்னு யோசிச்சாச்சுன்னா அது மட்டும் போராது, அவன் வழியாக ஒன்று மேல் நோக்கி செல்ல வேண்டியிருக்கு. அந்த தொடர்ந்து அந்த மின்னலை தாங்கிறதுக்கான திராணியும் அவன் வந்து தொடர்ந்து வச்சுக்க வேண்டியிருக்கு. அப்படி உச்சியில் நிற்கக்கூடிய ஒரு மரமாக தான் நான் வந்து இசையை பார்க்குறேன். தொடர்ந்து மொழி சார்ந்து சில விஷயங்களை சொல்லணும்னு நினச்சேன். செல்வா சொல்லிட்டு இருந்தார், இந்த விருது வந்து அவருக்கு அளிக்கப்பட்டதில் எவ்வளோ பொருத்தம் அப்படின்னு, நாஞ்சில் சார் பேரில் கொடுக்கப்படுறது எவ்வளோ பொருத்தம் அப்படிங்கிறது. அவருடைய சங்க இல இலக்கிய பயிற்சி ஆகட்டும், மரபு இலக்கியத்தினுடைய தொடர்பாகட்டும், அதை அவர் பயன்படுத்துகிற விதம் இருக்கு இல்லையா, கவிதைகளில் இசை அந்த மாதிரி ஒரு சொற்சேர்க்கையை மிக பொருத்தமாக இந்த காலத்துக்கட்டத்துக்கான இந்த இன்னைக்குள்ள வாழ்க்கைக்குள்ள அதை கொண்டு வந்து பொருத்துற விதம் தான் அதை இன்னும் சிறப்பாக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இசை இசை எழுத வந்த காலத்தில் இசை இசையினுடைய என்ட்ரி இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். இசை இசையுடைய காலம் அவர் எழுத வந்த காலத்தில் அது இருந்துச்சு. ஒரு கொந்தளிப்போ, ஆத்மானம் வழியாக வெளிப்பட்ட ஒரு கொந்தளிப்பாகட்டும், மனுஷபுத்திரன் இருந்த ஒரு பெரிய துயரமாகட்டும், அந்த வெளிப்பாடுகள் இருந்தாலும் மொழியில ஏதோ ஒன்று தேவைப்பட்டுட்டே இருந்துச்சு. மொழியில ஒரு ஒரு ஃப்ளாட்னஸ் இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு தட்டையான தன்மையை நோக்கி கவிதை மொழிகள் போய்கொண்டிருந்ததோ அப்படிங்கிற ஒரு யோசனை வந்துச்சு. மறுபடியும் அந்த காலகட்டத்தை பார்த்தாச்சுன்னா அப்போ மொழி தான் அவரை தேர்ந்தெடுக்குது மாதிரி இருந்துச்சு. இசையினுடைய அந்த துள்ளல் இருக்கு இல்லையா, அந்த மொழியை அந்த இசையினுடைய கவிதையை வாசிக்கும் போது வரக்கூடிய ஒரு ஒரு உற்சாகம் இருக்கு இல்லையா, இசையினுடைய கவிதையை ஏதாவது எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சாலும் அவ்வளோ ஒரு உற்சாகம் பத்திக்குது. அந்த மொழியினுடைய அவசியமாக தான் வந்து இசை இசை மாதிரி ஒரு கவிஞனை வந்து அதை தேர்ந்தெடுக்குதுன்னு எனக்கு தோணுச்சுது. அப்புறம் அந்த மாதிரி ஒரு அவர் அந்த காலகட்டத்தை சரியா நிரப்ப வந்த ஒரு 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 கவிஞனா வந்து இசை இருந்திருக்காரு. இரண்டாயிரத்துக்கு பின்ன எழுத வந்த மிக மிக முக்கியமான தலையாய கவிஞனா நான் வந்து எந்தவித சந்தேகமும் இல்லாமல் இசையை சொல்லுவேன்.
அப்புறம் இசையினுடைய வருகை வந்து அப்படி இருந்த மாதிரியே எனக்கு இன்னொருத்தரை சொல்லணும்னா அதே மாதிரி மொழி மூலமாக கான்ட்ரிபியூட் பண்ண இன்னொருத்தரை நான் வந்து சபரி சபரிநாதனையும் அதே மாதிரி தான் நான் நினச்சிருக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிஞர்கள் இவங்க ரெண்டு பேருமே. இசையினுடைய நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தேன், இசை வந்து இசை வரும்போது இருட்டு தான், துயரம்தான். இருட்டில் வந்து பந்தத்தை சுமந்து கொண்டு வருவனா இல்லாமல் நட்சத்திரங்களை கை நிறைய அள்ளி கொண்டு வருவான் போல இசை இருக்கிறான் அப்படின்ட்டு இருந்தேன். அந்த நட்சத்திரங்கள்ல வந்து பெருசா வழிகாட்டிடுமான்னு எனக்கு தெரில. ஆனால் அதை அதை கொண்டு வர்றவனுக்கு முகத்தில் இருக்கக்கூடிய பெரிய உற்சாகத்தை வந்து இசைட்டு பார்க்க முடியுது. கை நிறைய நட்சத்திரங்களை அள்ளிட்டு வர்றவனுக்கு எவ்வளோ உற்சாகம் இருக்கும் இல்லையா? அப்போ அதில் இருக்கக்கூடிய ஒரு துள்ளல் இருக்கு, அவன் கொண்டு வரும்போது அவனுடைய நடையில் இருக்கக்கூடிய ஒரு துள்ளல் இருக்கு. அதில் சிந்தக்கூடிய நட்சத்திரங்கள் மூலமாக தெரிகிற ஒரு சின்ன ஒரு பாதை இருக்கு. அதை பிடிச்சிக்கலாம் நான் நினைக்கிறேன், சொல்லிட்டு இருந்தேன். அப்படிதான் அப்படிதான் இசை ஒரு இமேஜாக வந்து எனக்கு எப்பவுமே இருப்பார். அப்புறம் ரெண்டு விஷயம் நான் வந்து இசையினோட கவிதையை பற்றி பேசும்போது நிறைய பேர் நிறைய இடங்களில் திரும்ப திரும்ப சொல்லப்பட்ட ரெண்டு விஷயங்கள் வந்து, ஒன்று எளிமை, இன்னொன்று வந்து பகடி அப்படிங்கிற அந்த ரெண்டு வார்த்தையும் வந்து ஒரு மாதிரி அது தேய்விளக்காகிற அளவுக்கு யூஸ் யூஸ் பண்ணிட்டனால எனக்கு அது மேலே ஒரு சின்ன கோபமே இருந்துச்சு. ஒரு கூட்டத்தில் பகடி கவிஞர்லாம் அவரை வந்து அழைக்கும் போது எனக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. ஏன்னா அதில் அதில் இருக்கக்கூடிய எளிமை அப்படிங்கிறது வந்து நான் அப்படி சொல்ல மாட்டேன், அது ஒரு மகத்தான எளிமைன்னு நான் சொல்லுவேன். ஒரு மகத்தான விஷயங்களை அதை மாற்றக்கூடிய தான் இசையினுடைய கவிதைகள். அப்புறம் அந்த மகத்தான விஷயங்கள் தொடர்ந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து எப்படி நிகழ்ந்துட்டு இருக்கு. இப்போ செல்வா பேசும்போதும் சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு, வாழ்க்கையினுடைய எல்லா தருணங்களையும் மணிகண்டன் கூட அவரோட கவிதையில டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கவிஞன் அப்படின்னு ஒரு ஒரு குறிப்பிடுறார். இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்து எல்லாமே வாழ்க்கையில வந்து கவிதையால் ஆனதா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா எல்லா நேரங்களையும் வந்து க கவிஞன் சொல்றது இன்னைக்கு நடந்ததெல்லாம் ஒரு கவிதையாக எழுத போறது இல்லை. ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் கவிஞனாக இருக்க வேண்டிய ஒரு பெரிய பாரம் வந்து கவிஞனுக்கு இருக்குது. நான் எப்படி சொல்வேன், தவறாக கூட இருக்கலாம். ஒரு நாவலாசிரியன் இருக்கிறான்னு வச்சுக்கோ. ஒரு நாவலாசிரியன் தன்னை முழு முழுக்க முழுக்க வந்து ஒரு நாவலுக்கு வந்து கொடுக்குற ஒரு நாவலை வந்து ஒரு பெரிய ஒரு எப்பிக்கை எழுதுறான்னா கூட தன்னை முழுக்க அர்ப்பணிச்சு வந்து அந்த நாவலை வந்து அவன் வந்து எழுதுறான்னு வச்சுப்போம். அந்த நாவல்ல இருந்து வெளியே வரும் காலகட்டத்தில் அந்த நாவலை முடிச்சு ஒரு பெரிய நீண்ட காலகட்டத்துக்கு அவன் அந்த நாவல்லே அதுலேயே வாழ்றான், அந்த அந்த லேண்ட்ஸ்கேப்லேயே இருக்கிறான், கிட்டத்தட்ட பைத்தியமாகறான். அந்த நாவல்லேருந்து வெளியே வரும்போது அப்பாடா அப்படின்னு அந்த நாவல்லேருந்து குதிச்சு ஓடி தன்னுடைய லௌகிக வாழ்க்கைக்குள்ள வந்து குதிச்சிடறான். இனிமேல் அது இல்லைன்னா மேபி அவன் இன்னொன்று எழுதலாம், இன்னொரு வாழ்க்கையை வந்து அவன் வந்து விரித்து எடுக்கலாம். ஆனால் வந்து அவனுக்கு அது அவ்வளோதான் அந்த வாழ்க்கை. ஆனால் ஒரு கவிஞன்ட்ட இருக்கக்கூடிய பெரிய சாபமும் ஒரு வரவுமா நான் நினைக்கிறது, அவன் இருபத்தி நாலு மணி நேரமும் தன்னை வந்து அந்த கொதி நிலையிலேயே அல்லது வந்து ஒரு நெகிழ்ந்த நிலையிலேயே வந்து தன்னை வச்சுக்கணுமா அப்படி இருக்கிறேன்னா நான் சொல்லலை. ஆனால் அதுக்கான பெரிய ஆசை வந்து கவிஞர்கிட்ட இருக்கு. அப்போ இந்த இந்த பரத்தலை ச சில சமயம் நிகழ்த்துறான். பரத்தல் கொஞ்சம் பெருசாகும்போது கூட விழும்போது அடி இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆகுது. மறுபடியும் கீழே விழுறான், அப்புறம் திருப்பி பரத்தல்னு நினச்சிட்டு துள்ளுறான், துள்ளி துள்ளி பார்க்குறான். இந்த இந்த கீழே விழுறதும் மேலே எழுற எழும்புறதும் துள்ளுறதும் பறக்கிறதுமான இந்த பெரிய போராட்டத்துக்குள்ளே வந்து அலைகழிக்கப்பட்டுட்டே தான் இருக்கான் கவிஞன். இதை நான் அதை அவன் பிடிச்சு தான் செய்கிறான். சாபம் நான் சொல்கிறேன், அதை அவன் பிடிச்சு தான் செய்கிறான்னு நான் நினைக்கிறேன். மொழி அப்படிங்கிறத அது கை கொடுக்கும் பட்சத்தில் அதுக்கு முன்னாடி தவம் தான் இருக்கிறான் அவன். அந்த அந்த மின்னலுக்காக ஒரு பெரிய தவம் இருக்க வேண்டியிருக்கு. இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒன்று நிகழ்த்தி பார்க்குறான் அவன் மொழி மூலமாக, மொழியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுமை மூலமாக. இன்னொன்று இசை கவிதைகளை பற்றி சொல்கிறது பகடி அப்படிங்கிற ஒரு அதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பகடி தான். அதில் ஒரு சிரிப்பு இருக்குது. துயரத்தை மறக்கிற ஒரு ஸ்பீச்சில் சுகுமாரன் கூட சொன்னார்னு நினைக்கிறேன், விதூஷகனின் சிரிப்புங்கிற மாதிரி இளங்கோ சொன்னாரா அந்த இதில் சொல்லிட்டு இருந்தாங்க, விதூஷகனின் சிரிப்பு மாதிரி, ஒரு கோமாளியினுடைய சிரிப்பு மாதிரி. அதில் உள்ளார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய துயரத்தினுடைய வெளிப்படுத்த விரும்புகிற ஒரு சொல்ல விரும்புகிற கதையினுடைய ஒரு பெரிய துயரம் இருக்குது. அவன் சிரிச்சுட்டே தான் சொல்கிறான். ஒரு ஆழ்ந்த ஒரு மாபெரும் துயரம் தான் நான் அந்த அந்த ஸ்வீட் கோட்டடு சுகர் கோட்டட்னு இசை ஒரு இடத்துல சொல்கிறாரு, சுகர் கோட்டட் டேப்லெட்ஸுங்கிறாரு. அந்த sweet sugar coated tablets tablets கூட இல்லை, அது ஒரு பெரிய மாபெரும் துயரம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதில் ஒரு பெரிய கண்ணீர் இருக்குது, அதை தான் வந்து அருந்த தர்றான். ஒரு ஒரு நன்கு அலங்கரிக்கப்பட்ட அந்த பீழைக்கண்ணூரும் சொறி பிடித்த அந்த பையனை வந்து நல்லா உடுத்தி நம்மக்கிட்ட ஒப்படைச்சிட்றான். அவனை கொண்டு போயிட்டு அவனை உடை களைந்து பார்க்கும்போது அதுதான் அதுதான் இசை நமக்கு கொடுக்கறது. அவனை நாம் வச்சு மேனேஜ் பண்ண வேண்டியிருக்கு, அவனை தான் வந்து எப்பவுமே பார்த்துக்க வேண்டியிருக்கு. அந்த அந்த மாதிரி இசை வந்து என்கிட்ட ஒப்படைச்ச பல கண்ணீர் என்கிட்ட இருக்குது. அப்போல்லாம் வந்து தோழர்னு சொல்லிட்டு இசை மானசீகமாக நான் கட்டியிருக்கிறேன் பல இரவுகளில். அது மாதிரி மாபெரும் துயரத்தை வந்து கொடுக்குற கவிஞனாக தான் நான் வந்து அல்லது நமக்கு பகிர்ந்துக்கிற அந்த அந்த துயரத்தை வந்து அனுபவமாக மாற்றுற மானுடத்தின் மேல் பெரிய கரிசனம் உள்ள ஒரு கவிஞனாக தான் நான் உண்மையிலே இசையை பார்க்குறேன். என்னதான் சிரிச்சுட்டு பேசினாலும் அப்படி தான் நான் வந்து இசையை பார்க்குறேன். அந்த உள்ளார்ந்து ஓடக்கூடிய கருணை தான். இப்போ இசையினுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பற்றி நண்பர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது இசையினுடைய மூவ் இருக்கு இல்லையா, அந்த நகர்வு வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அதை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ புதுசாக சமீபத்தில் வந்து இசையினோட கவிதைகளை வாசிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஒரு நகர்வு நிகழ்ந்திருக்குதா? நிறைய பேர் அதை சொன்னாங்க, அந்த மாதிரி ஒரு கருணை வழி அவர் கனிவை நோக்கி போயிட்டாரா, கனிவு. இப்போ ஃபேஸ்புக்கில் அவர் ஷேர் பண்ணுற நிறைய கவிதைகளில் கூட அதனுடைய ததும்பதல் அப்படிங்கிற வா வார்த்தையே வந்து நிறைய நீங்கள் பார்க்கலாம். இப்போ சமீபத்திய இசை கவிதைகள் இருக்கக்கூடிய பல ததும்பல்கள் வந்து பார்க்க முடியுது. அந்த ஒரு கனிவின் வழியாக போய் அடையக்கூடிய ஒரு ஒரு இடம் இருக்குது இப்போ. ஆனால் அது எப்பவுமே இருந்துட்டு இருக்குது. இசைகிட்ட வந்து இந்த கருணை அப்படிங்கிற எலிமெண்ட், அந்த ஒரு கம்பேஷன் சொல்கிறோம் இல்லையா, அந்த கம்பேஷன் இல்லாத ஒரு நல்ல கவிஞன் இருக்கவே முடியாது அப்படிதான் நான் நினைக்கிறேன். அப்போ அவர் ஆட்டுதி அமுதே அப்படிங்கிற அதில் ஆரம்பிச்சு ஒரு பைத்தியத்தின் டீ ஆறாது இருக்கட்டும் சொல்றதுல இருக்கட்டும், இன்னைக்கு வரைக்கும் அது இந்த மாதிரி வெளியில இருக்கக்கூடிய ஒன்றை பார்க்கக்கூடிய கருணையா இருந்தது, தனக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு கருணையா மாறுற ஒரு ஒரு சின்ன நகர்வு கவனிக்க முடியுது. ஒரு ஒரு மொசை கல்லிட்ட இருக்கக்கூடிய கருணையை வந்து கருணையிட்ட தன்னை ஒப்படைக்கிற, அதில் சுருண்டு படுத்துக்கிற ஒரு ஒரு கலைஞனை வந்து இசை மாறுறதை பார்க்க முடியுது. அப்புறம் இது இது எல்லா தளங்கள்லையும் வந்து அந்த அந்த ஒரு மூவ் நிகழ்ந்ததை வந்து என்னால் வந்து பார்க்க முடியுது. இப்போ காதல் கவிதையில் கூட ஸ்கூட்டிகள் மிதக்கும் கணால இருந்து எக்ஸ்கியூஸ் மீ லட்சியங்களே அப்படிங்கிறாரு, கொஞ்சம் ஒதுங்கிருங்க லட்சியங்களே, வெளியில் ஹார்ன் அடிக்குது, ஸ்கூட்டி ஹார்ன் கேட்குது அப்படின்னு அந்த லட்சியத்தை ஒதுக்கி வச்சுட்டு போகிற ஒரு அந்த இடத்துல இருந்து மோக நாடகம் அப்படிங்கிற ஒரு கவிதையில நீங்கள் பார்த்தீங்கன்னா, அனந்த கோடியாய் ஆயிரம் ஆயிரமாய் உன் இருப்பிடத்திற்கே வந்தேன், நல்ல வேளை நீ அங்கு இருந்தாய், ஆயினும் ஒன்றாய் ஒரே ஒன்றாய், அந்த ஒன்றாய் பார்க்கக்கூடிய அந்த ஒரு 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 நகர்வு இருக்குது அந்த கவிதையில். அந்த கவிதையை நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும், மோக நாடகம் அப்படிங்கிற கவிதையில். அதுக்கப்புறம் பெரிய ஒரு இது பார்த்தீங்கன்னா தனியூர் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு தெரிந்து விட்டது நீ இல்லாது உன்னோடு இருக்க அப்படின்னு சொல்றாரு. நீ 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 கூட வேணாம், நீ இல்லாது உன்னோடு இருக்க எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு ஒரு நகர்வு இருக்கு. இந்த மூவ் வந்து காதல் கவிதையில் கூட பார்க்க முடியுது. தொடர்ந்து அரசியல் கவிதைகளோ அல்லது அந்த ஒரு அரசியல் கொந்தளிப்புள்ள அந்த சம்பவங்களை ஒட்டியுள்ள கவிதைகளோ வந்து இசை தன்னோட ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எழுதிட்டு வந்தாலுமே கூட அதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மூ செல்வைத்த தேய்க்கும் படை அப்படிங்கிற ஒரு ஒரு முதல் தொகுப்பில் இருக்கக்கூடிய கவிதையோ அல்லது நீலிக்கோண கோணம்பாளையத்தின் பீக்காடு அப்படிங்கிற இருக்கக்கூடிய ஒரு பெரிய துயரத்தையோ ஒரு பதட்டம் இருக்குது அந்த கவிதையில் இருக்கக்கூடிய பதட்டம் இருக்குது முதல் கவிதையில். இப்போ அந்த இடத்துல இருந்து நீதியின் மன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய இன்னொரு விரிந்த ஒரு தளத்துக்கு அதை கொண்டு போகிற நீதியின் மன்றத்தில் வந்து அது அந்த கடைசி ரெண்டு வரி இருக்கு இல்லையா, அதான் இசை அடைந்த அந்த இருபது வருடத்துல ஒரு கவிதை வழியா சென்று அடைந்த ஒரு இடம்னு நான் நினைக்கிறேன். அது அந்த நீதியின் மன்றம் கவிதை வந்து ரொம்ப முக்கியமான கவிதை.
அப்புறம் இந்த நகர்வை பற்றி நான் வந்து த தனிப்பட்ட உரையாடலை வந்து நண்பர்கள் கூட பேசிகிட்டே இருந்தேன். அப்புறம் இப்போ சமீபத்தில் எழுதின கவிதைகளில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சின்னஞ்சிறியது அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. நூற்றாண்டுகளுக்கு முந்தைய ஓவியம் ஒன்று ஏலத்திற்கு வந்தது. பிரம்மாண்ட அரண்மனையின் மின்முட்டும் கோபுரம், அதன் உச்சியில் ஒரு சிறு புறா. வாங்கி வந்து வரவேற்பறையில் மாட்டி வைத்தேன். ஒவ்வொரு நாளும் அந்த புறா இருக்கிறதாவென தவறாமல் பார்த்து கொள்வேன். எனக்கு தெரியும், அது எழுந்து பறந்து விட்டால் அவ்வளவு பெரிய பிரம்மாண்டம் சட சடவென சரிந்துவிடும். ஒரு பிரம்மாண்டத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு சின்ன அழகு இருக்கு. அந்த அழகு மேல கவிஞன் வைக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கு. நீதியினுடைய அடிப்படையா, நீதியினுடைய ரொம்ப இன்னும் ஒரு ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயமா வந்து அழகை வந்து ஒரு கவிஞன் கண்டடையக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதுக்கு இசை வந்து தன்னை ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா வந்து நான் இப்போ இந்த இந்த காலகட்டத்தை நான் பார்க்குறேன். அதுதான் அவரை தொடர்ந்து சுகந்தன் அப்படிங்கிற ஒரு கவிதையில வந்து என்னில் மணப்பது எது நான் தான் அப்படின்னு சொல்ல வைக்கிது. அந்த கவிதை எப்படி வருது? சுகந்தன், அதன் நறுநெடியோ மூக்கை துளைக்கிறது, ஆனால் அந்த சின்னஞ்சிறிய மலர் பள்ளத்தாக்கின் அடி ஆழத்தில் இருக்கிறது. எனில் மணப்பது எதுதான்? நான் தான். இந்த ஒரு இது ஒரு ஆன்மீகமான கண்டடைதல் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இந்த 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 இசைட்டு இருக்கக்கூடிய இந்த நகர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் இப்போ நான் வந்து முதல்ல சொன்ன மாதிரி இந்த நட்சத்திரங்களை ஏந்தி வரும் மாதிரி ஒரு சின்ன அமைதியை வந்து பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட கையில் அதே பையன் கையில் ஒரு தீபத்தை வச்சிருக்கிற ஒரு ஒரு கவனம் வந்து அந்த நடையில் இருக்குது. ஆனாலுமே அந்த நடையில் ஒரு சின்ன துள்ளல் இருக்குது. அது அந்த தீபத்தை கொஞ்சம் ஆட்டுது, அல்லது அந்த தீபத்தில் இருக்கக்கூடிய சிறிய அசைவு வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு நடையில் ஒரு துள்ளலை கொடுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த தீபம் அணையாது இருக்கட்டும், அந்த துள்ளல் நிற்காது இருக்கட்டும். வாழ்த்துக்கள் இசை.